எபிரேயர் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் சொரூபமாயிருந்து சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய் தம்மாலே தாமே நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணி உன்னதத்தில் உள்ள மகத்துவமானவருடைய வலது பாரிசத்திலே உட்கார்ந்தார். அவருடைய மகிமையின் பிரகாசமாய் இயேசு எப்படி இருக்கிறாருன்னு பார்த்தோம். ஆண்டவருடைய தன்மையின் சொரூபமாய் எப்படி இருந்தாருன்னு பார்த்தோம். சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே எப்படி தாங்குகிறார்னு பார்த்தோம். இன்றைக்கு தம்மாலே தாமே நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணி அந்த காரியத்தை இன்னைக்கு பார்க்கிறோம். தம்மாலே தாமே, அவர் மூலமாக, யாரு? கிறிஸ்து தம் மூலமாக தாமே நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணியிருக்கிறார். அவரை யாரும் கட்டாயப்படுத்தல, இதை செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி யாரும் கட்டாயப்படுத்தல. தாமாக முன்வந்து தம்மாலே தாமே நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை அவர் உண்டு பண்ணினார். எப்படி அவர் நம்முடைய பாவங்களை நீக்கினார்? வாசிப்போம். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன். பலவான்களை அவர் தமக்காக கொள்ளையாக பங்கிட்டு கொள்வார். அநேகருடைய பாவங்களை தாமே சுமந்து, தாமே கிறிஸ்து தாமே சுமந்து அவர் தாமே நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டா உண்டு பண்ணினார். அவர் நம்முடைய பாவங்களை சுமந்தபடினால நம்முடைய பாவங்களை கழுவும் நீக்கும் சுத்திகரிப்பை அவர் உண்டு பண்ணினார். அநேகருடைய பாவத்தை அவர் சுமந்தார். நம்முடைய பாவங்களை சுமந்தது மட்டும் இல்ல, அவர் என்ன பண்ணினாரு? அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றினார். அது என்ன அடையாளமா இருக்கு? ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாக்கி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும் போது அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாய் இருப்பார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுத்தார். அதுதான் அவர் என்ன பண்ணாரு? ஆத்துமாவை மரணத்திலே ஊற்றினார். அப்படின்னா அந்த எதனால அது ஊற்றப்படுகிறது? குற்ற நிவாரண பலியாக அவர் தம்மையே ஒப்பு கொடுத்தார்.
லேவியராகமம்ல நம்ம பார்த்தோம்னா நிறைய பலிகள் இருக்கு இல்லையா? பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி, சமாதான பலி எல்லாம் இருக்கு. இப்ப இந்த பாவ நிவாரண பலி எப்படி செலுத்தப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கர்த்தர் எப்படி அவங்களுக்கு பிரமாணங்களை கொடுக்குறாரு? ஒரு மனுஷன் நான் கொடுத்த கட்டளைகளை மீறி எதையாவது செஞ்சு பாவத்துல விழுந்துட்டா அவன் என்ன பண்ணணும்? ஒரு மிருகத்தை, அதாவது ஒரு காளையோ இல்ல ஆட்டையோ கொண்டு வந்து ஆசரிப்பு கூடார வாசல்ல நிக்க வைக்கணும். நிக்க வச்சுட்டு அது தலை மேல அவன் கைய வைக்கணும். அவன் கைய வைக்கும் போது என்ன ஆகுது? எனக்கு பதிலா இந்த ஆடு மரிக்குது, என்னோட நான் செஞ்ச பாவத்துக்கு பதிலா இந்த ஆடு மரிக்குது, என்னுடைய பாவத்தை இந்த ஆட்டின் மேல நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவன் அந்த ஆட்டின் மேல கைய வைக்கிறான். அதுக்கப்புறம் ஆசாரியன் அந்த ஆடை பலி பலி செலுத்துறாங்க இல்லையா? இது வந்து என்ன பண்ணுது? அவனுடைய பாவத்தை நிவர்த்தி செய்கிறது. இது எதுக்காக செய்யறாங்க? பலி செலுத்தி ரத்தத்தை தெளிக்கிறது பாவத்து பாவத்தை நிவர்த்தி செய்வதற்கென்று அவர்கள் செய்கிறார்கள். அப்போ அவனுடைய பாவம், எந்த மனுஷன் அந்த ஆட்டை கொண்டு வந்து கொடுக்குறானோ அவனுடைய பாவம் மன்னிக்கப்படுது. எந்த ஆடும் எந்த காளையும் இப்ப இவங்க பலி செலுத்துறாங்கல்ல, அந்த ஆடு காளை எல்லாம் என்ன பண்றது இல்ல, இந்த மனுஷனுக்காக நான் ரத்தம் சிந்துறேன், இந்த மனுஷனுக்காக நான் பலியாகிறேன், இந்த மனுஷனுக்காக நான் உயிரை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி முன் வந்து செய்யறது இல்ல. ஒரு மனுஷன் தானாக ஒரு ஆடையோ காளையையோ சூஸ் பண்ணி இது இதை எடுத்துட்டு போய் நான் பலி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நல்ல காளையோ நல்ல ஆட்டுக்கடாவையோ கொண்டு போய் தான் பலி செலுத்த எடுத்துட்டு போறாங்க. ஆனா எந்த ஆடும் என்ன செய்யறது கிடையாது, நான் இந்த மனுஷனுக்காக மரிக்கிறேன், நான் இவனோட பாவத்தை எல்லாம் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றது கிடையாது. நான் இந்த மனுஷனுக்கு பதிலாக நான் மரிக்கிறேன். ஆனா அதுக்கு சொல்ல தெரியாதுன்னாலும் மனுஷன் கூட்டு போகும்போது அது அவன் கூட போகுது, கூட போயிட்டு அவன் என்ன நடக்குதுன்னு கூட அந்த ஆடுக்கு தெரியாது இல்லையா? நான் இந்த மனுஷனுக்காக மரிக்க போறேன், இந்த மனுஷனுடைய மனுஷனுடைய பாவத்தெல்லாம் நான் ஏத்துக்கிட்டு அவனுக்காக நான் மரிக்கிறேன், அவனுக்காக நான் ரத்தம் சிந்துறேன் அப்படின்ற எந்த காரியமும் அந்த ஆட்டுக்குட்டிக்கோ அந்த காளைக்கோ எதுவுமே தெரியாது. ஆனா இவங்க கூட்டு போய் அவங்க செய்ய வேண்டிய காரியங்கள்லாம் செஞ்சு அதை பலியிட்டு ரத்தத்தை சிந்தி இவங்களுடைய பாவத்தை நிவர்த்தி செய்து கொள்கிறார்கள். இப்படி செய்யறதால ஒரு மனுஷனுடைய பாவம் முழுவதுமா கழுவி சுத்திகரிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா முடியாது. ஆனா இதை செய்யறாங்க. ஏன்னா அதுல அவங்களுக்கு ஒரு பாவ மன்னிப்பு கிடைக்கும், அவ்வளவுதானே தவிர மொத்தமா கழுவி சுத்திகரிச்சிருமா அப்படின்னு கேட்டா சு- அந்த மாதிரி செய்யாது. இந்த ஆட்டுக்குட்டியோட பலியும் பலி வந்து எதுக்காக செலுத்தப்படுகிறது அப்படின்னு கேட்டா, அவங்களுடைய பாவத்தை கழுவி மன்னிக்கிறது மட்டும், அவங்க பாவ நிவர்த்தி செய்து மன்னிக்கிறது மட்டும் இல்ல, இத போலதான் என்னுடைய குமாரன் வந்து ஒரு நாள் உங்களுக்காக மரிப்பாரு, அவர் ரத்தம் சிந்துவாரு, உங்க எல்லாருக்காகவும் அவரே ஒரு ப- ஒரே பலியாக அவர் செலுத்தப்பட போகிறார், அவர் தம்மை தாமே சிலுவையில ஒப்பு கொடுக்க போகிறார் அப்படின்றத ஒரு பிக்சர் மாதிரி காட்டுறதுக்காக தான் இந்த ஆடெல்லாம் பலி செலுத்துறது. ஆனா அந்த ஆட்டினுடைய ரத்தம் இந்த மனுஷனுடைய பாவங்களை முற்றிலுமாக நீக்கி கழுவி சுத்திகரிக்காது. அது ஒரு முன்மாதிரியாக செய்யப்படுவது, கிறிஸ்துவுக்கு அடையாளமாக அது செய்யப்படுகிறது. இது மாதிரி என்னுடைய குமாரனை நான் உங்களுக்காக கொடுக்க போறேன் அப்படின்னு ஒவ்வொரு முறையும் இவங்க செய்யும் போதெல்லாம் அது வந்து எடுத்து காட்டுற மாதிரிதான் அதெல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு ஆடோ காளையோ அது மேல மனுஷனுடைய க பாவங்களே வச்சதுக்கு அப்புறம் தானே பலி செலுத்துறாங்க. ஆனா அந்த மனுஷனுடைய கை அந்த ஆடின் மேல வைக்காம அதுக்கு அதுக்கு முன்னாடி பலி செலுத்தினா அது வந்து பலி, அந்த பாவ நிவாரண பலியா ஆகாது. ஏன்னா கையை வைக்கும் போதுதான் அவனுடைய பாவங்கள்லாம் அது மேல போகும். ஆனா கிறிஸ்து மீது நம்முடைய பாவங்கள் எப்போது எங்கே வைக்கப்பட்டது? அவர் எப்படி நமக்கு பதிலாளாக மரிக்க முடியும்? அவர் எப்படி நம்முடைய பாவங்களை சுமந்தார்? ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம். நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். அவர் எந்த இடத்துல நம்முடைய பாவங்கள் அவர் மீது வைக்கப்பட்டது? அவர் தாமே தமது சரீரத்தில் சிலுவை சரீரத்தில் சிலுவையின் மேல் நம்முடைய பாவங்களை சுமந்தார். நம்முடைய பாவங்கள் அவர் மீது சிலுவையில இருக்கும் போது வைக்கப்பட்டது. அவர் மீது யாரும் பாவங்களை கொண்டு போய் வைக்கல. ஆனா எப்போ அவர் சிலுவையை சுமந்தாரோ அப்பவே ஒட்டுமொத்த பாவமும் அவர் மேல வச்ச மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவரை வந்து யாரும் கட்டாயப்படுத்தல, வற்புறுத்தல. இயேசு கிறிஸ்துவ நீ இந்த மனுஷனுக்காக நீ மரித்துதான் ஆகணும், மனுஷனுக்காக உன்னை நீயே பலி கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி யாரும் வற்புறுத்தல. அவர் தம்மை தாமே முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறார். அவரே விரும்பிதான் தன்னுடைய ஆத்துமாவை மரணத்திலே ஊற்றினார். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி அவர் நமக்காக சாபமானார். சிலுவை மரத்துல அவர் தூக்கப்பட்டதனால் ஏன் என்ன ஆனார்? அவர் சாபமானார். சாபம் எதனால வருது? பாவத்தினால வருது. அந்த பாவத்தினால அவர் சாபமானபடினாலே ஒரு மனுஷனுடைய ஒட்டுமொத்த, அதாவது இந்த உலகத்தின் ஒட்டுமொத்த பாவமும் அவர் சிலுவையிலே சுமந்தார். அவர் நம்முடைய பாவங்களை சுமந்தபடியினாலே அவர் சபிக்கப்பட்டவரானார். அவர் சிலுவையில பாவமாகி சாபமாகி தொங்கினார். எதற்காக? நான் பாவங்களுக்கு செத்து, அதாவது நானும் நீங்களும் பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு. அப்படித்தானே வசனம் சொல்லுது. ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம். நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படியாக நம்முடைய பாவங்கள் முழுவதும் கழுவி சுத்திகரிக்கப்பட தம்மாலே தாமே நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணினார்.